பலரும் அரிய அளவிலேயே உட்கொள்ளும் செவ்வாழை பழம் பல மருத்துவ குணங்களை கொண்டுள்ளது. இதில் உள்ள பீட்டா கரோட்டின் கண் நோய்களை குணமாக்கும். செவ்வாழையில் உயர்தர பொட்டாசியம் உள்ளது. இது சிறுநீரகத்தில் கல் ஏற்படுவதை தடுக்கிறது. இதில் விட்டமின் சி அதிகம் உள்ளது. செவ்வாழையில் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் காணப்படுகிறது. இதில் ஐம்பது சதவிகிதம் நார்ச்சத்து காணப்படுகிறது. கண் பார்வையால் பாதிக்கப்பட்டுள்ளவர்களுக்கு செவ்வாழை சிறந்த மருந்தாகும். கண் பார்வை குறைய ஆரம்பித்தவுடன் தினசரி செவ்வாழை பழத்தை சாப்பிட பார்வை தெளிவடையும். மாலைக்கண் நோயால் பாதிக்கப்பட்டுள்ளவர்கள் இரவு ஆகாரத்திற்கு பின்னர் தொடர்ந்து நாற்பது நாட்கள் செவ்வாழை சாப்பிட்டு வர மாலைக்கண் நோய் குணமாகும். பல்வலி குணமடையும். பல்வலி, பல்லசைவு போன்ற பல வகையான பல்வியாதிகளையும் செவ்வாழை பழம் குணமாக்கும். பல் தொடர்புடைய நோய்கள் ஏற்பட்டால் தொடர்ந்து இருபத்தி ஓரு நாட்களுக்கு செவ்வாழை சாப்பிட்டு வர ஆடிய பல் கூட கெட்டிப்படும். சொறி, சிரங்கு, தோலில் வெடிப்பு போன்ற சரும வியாதிகளுக்கு செவ்வாழை சிறந்த நிவாரணம் தரும். சிரங்குக்கு மருந்து போடாவிட்டாலும் செவ்வாய் செவ்வாழை பழத்தை தொடர்ந்து ஏழு நாட்களுக்கு சாப்பிட்டு வர சரும நோய் குணமடையும். நரம்பு தளர்ச்சி குணமடையும். நரம்பு தளர்ச்சி ஏற்பட்டால் உடலில் பலம் குறையும். எனவே செவ்வாழை நரம்பு தளர்ச்சியை சரி செய்யும்.